அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, தனித்து விளங்கும் Islam என்ற இந்த தொடரிலே நேற்றைய தினம் இறைவனை பற்றி நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லையானால் அதனால் நமக்கு பலவிதமான பாதிப்புகளும் பலவிதமான இழப்புகளும் ஏற்படுகின்றன. அதிலிருந்து தடுத்து நிறுத்துகிற வகையில Islam த்தினுடைய கடவுள் கொள்கை தனித்து விளங்குகிறது என்பதன் ஒரு பகுதியை பார்த்தோம். அப்ப Islam எப்படி மனிதனுக்கு கடவுளை பற்றி இறைவனை பற்றி சொல்கிறது என்றால், இறைவன்கிறவன் மிக உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் கூட நம்மோடு ரொம்ப நெருக்கமாக இறங்கி வந்து நம்முடைய பலவீனங்களை புரிந்து கொண்டு நமக்கு அருள் செய்கிறவனாக இருக்கிறான். யாருடைய தயவும் யாருடைய சிபாரிசும் இல்லாமலேயே நேரடியாகவே தொடர்பு கொள்ளுகிற வகையிலே அவன் தன்னுடைய வாசலை திறந்து வைத்திருக்கிறான். இப்படி நம்புகின்ற பொழுது நம்ம யாரும் ஏமாற்ற முடியாது, இறைவன் பேரை சொல்லி ஏமாற்ற முடியாது என்று பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், கத்தப ரப்புக்கும் அலா நப்சிஹிர் ரஹ்மா, உங்களுடைய இறைவன் தன் மீது இரக்கம் காட்டுவதை கடமையாக்கி கொண்டான். அவன் நம்ம மேல உள்ள இரக்கம் காட்டணுமா? யார் வேண்டாலும் வா, எப்ப வேண்டாலும் வா, என்ன வேண்டாலும் கேளு, நான் உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இறைவன் சொல்லணுமா? அவனுடைய தகுதிக்கு அவனுடைய அந்தஸ்துக்கும் வந்து நமக்கு அப்பாயின்மெண்ட் தர்றதுக்கு 100 வருஷம் எடுத்துக்கலாம். அவன் தகுதிக்கு நம்ம கேட்டவன என்னடா இருறா, நீ யார் நான் யாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு, கோரிக்கை வச்சுட்டு நில்லு, ஒரு 25 வருஷத்துக்கு ஒரு பாத்துக்கலாம் அப்படின்னு அல்லாஹ் சொன்னாலும் அவனுடைய தகுதிக்கு அது சரிதான், அது அநியாயம் கிடையாது. ஆனா அல்லாஹ் என்ன பண்றான், என்னமோ நம்ம என்னமோ முடிவு பண்ற ஆள் மாதிரி அவன் என்னமோ நமக்கு ஊழியம் செய்யற மாதிரி தன்னை என்ன செய்யறான். உண்மையில பார்க்க போனா நம்ம தான் காத்துக்கிட்டு நிக்கணும். யாருக்கு காரியம் ஆகணுமோ, யாருக்கு தேவை இருக்கிறதோ அவர்கள் தான் வெயிட் பண்ணணும், காத்துக்கிட்டு இருக்கணும், இணங்கி போகணும், இறங்கி போகணும் அப்படின்ற நிலையில அல்லாஹ் என்ன செய்யறான், இறைவன் இதான் நிலைமை, கரெக்டு தான், அது நீ தான் இறங்கி வரணும், நான் தான் மேல நிக்கணும். ஆனால் நான் இப்ப என்ன பண்ணிக்கிட்டேன்னு சொன்னா என் மீது ரஹமத்தை கடமையாக்கி கொண்டேன்.
உன் மேல இரக்கம் காட்டுறதை வந்து யாரும் எனக்கு கடமையாக்க முடியாது, எனக்கு நானே கடமையாக்கிக்கிட்டேங்கிறான் அல்லாஹ். திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், கதப ரப்புக்கும், உங்கள் இறைவன் கடமையாக ஆக்கி கொண்டான், அலா நப்சிஹிர் ரஹமா, தன் மீது அருள் புரிவதை, உங்களுக்கெல்லாம் அருள் புரிவதை, உங்களுக்கெல்லாம் கருணை காட்டுவதை தன் மீது கடமையாக்கி கொண்டான். அதனாலதான் உங்கள் இறைவனாகிய நான் சொல்றேன், இன்னஹு மன் அமில மின்கும் சுஅன் பி ஜஹாலத்தின், உங்களில் யாராவது அறியாமையினால் ஒரு தவறை செய்துவிட்டு சும்மா தாபமின் பாதிகி, பிறகு அதிலிருந்து திருந்திக் கொண்டாரேயானால் ஃபைன்னஹு கஃபூருர் ரஹீம், அவன் மன்னிப்பவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? அடே, நான் இறக்கப்படுறத கடமையாக்கிட்டதுனாலதான் நீ மனுஷங்கிற முறையில தப்பு செய்வ, போ, நீ தான் நம்ம அடியான் தானே போ அப்படின்னு சொல்லி நான் கடமையாக்கிட்டேன் இறக்கம் காட்டுறதுங்கிறான். இது Quran ல 6வது அத்தியாயத்துல 54வது சூறாவில். அப்ப இறைவனை பற்றி இது நல்லா நமக்கு பதியணும் மனசுல. அல்லாண்டா யாரு, இறைவன்னா யாரு, கடவுள்டா யாருங்கிறது இப்படி பதியணும். அதாவது நமக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறான், அவன் நெருக்கமா இருக்க தேவையில்லாட்டாலும் அவனே கடமையாக்கி கொண்டு நமக்கு என்ன செய்யறான், அருள் புரிந்து கொண்டே இருக்கிறான். அப்ப அருள் புரியும் போது எதுக்கு இடையில தரகரு? இடையில தரகர் இல்லைன்னா நம்மளை எப்படி யார் ஏமாத்துவா? டைரக்ட் தான், நேரடி கனெக்ஷன். அதே மாதிரி வந்து நம்ம மனிதன்கிற முறையில நிறைய தவறுகள் செஞ்சிருக்கிறோம், அதனால எங்களால் நெருங்க முடியாது, நாங்க பாவிகளா இருக்கிறோம். பாவிகளா இருந்துகிட்டு நாங்க எப்படி அல்லாட்ட போய் செல்வத்தை தாண்டி கேட்கறது, அவங்ககிட்ட எப்படி நோய் நிவாரணத்தை நாங்க வேண்டுவது அப்படின்னு நம்ம யாராவது நினைத்து ஒதுங்கிவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் சொல்கிறான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து விட்ட, பாவம் செய்து விட்ட எனது அடியார்களே, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமியா, எல்லா பாவங்களையும் அல்லாஹ்வாகிய நான் மன்னிப்பேன். எதுக்கு நம்பிக்கை இழக்கிற? நீ என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட, நான் மன்னிப்பேன் வா. அப்ப பாவிகளை அல்லாஹ் கூப்பிடுறான், பாவம் செய்து விட்டு. ஏன் பாவம் செய்யற மாதிரி அவன் தான் நம்மளை படைச்சிருக்கிறான், அவனுக்கு தெரியும் மனுஷங்கிற முறையில் அப்படி முன்ன பின்ன நம்ம நடப்போம், அதனால நீ எங்கேயும் ஓடி போயிடாத, என்கிட்ட வா, நான் மன்னிக்க ரெடியா இருக்கிறேன். லா தக்னத்தும் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வாகிய எனது அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமியா, எல்லா பாவங்களையும் நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லி 39வது அத்தியாயத்தில் 53வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல தன்னுடைய கருணையை பத்தி காட்டுறான். இப்ப நான் வந்து என் கருணையை நீ புரிஞ்சுக்கிறதா இருந்தா நான் ஒரு ஒன்னு உனக்கு கணக்கு போட்டு பிடிச்சேன்னு வை, ஒரு ஆள் உலகத்துல மிச்சமா இருக்குமா? நான் தந்திருக்கிற அருள் என்ன, அதுக்கு நீ செய்யற நன்றி கடை என்னன்னு நான் கணக்கு போட்டு பிடிச்சேன்னு வையே, எல்லாம் ஃபெயில் ஆயிருவீங்க. ஒரு ஆள் கூட பாஸ் மார்க் வாங்க இயலாது. கருணையில தான் சொர்க்கத்துக்கு போறோம் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தான் இந்த வணக்கங்கள் உதவுமே தவிர நம்ம அவனுக்கு எவ்வளவு செய்யணுமோ அவ்வளவுக்கு போதுமானது அந்த தொழுகை இருக்குமா, இந்த நோன்பு இருக்குமா? அவன் செஞ்சதுக்கு இது பத்தாது. அப்ப கருணையில தான் போறோம். அல்லாஹ் வந்து கணக்கு பார்த்து மார்க்க போட்டு அமலுக்கெல்லாம் கரெக்டா கணக்கு பார்த்து இத்தனை நிமிஷத்துக்கு இவ்வளவு ஒண்ணு கூலி போட்டு அந்த மாதிரி பண்ணி நீ செஞ்ச ஒவ்வொரு தப்புக்கும் பிடிக்க ஆரம்பிச்சேன்னு வையி, என்ன நடக்கும் தெரியுமா? அந்த கருணை அல்லாஹ் புரிய வைக்கிறான். எப்படின்னு கேட்டா, ரப்புக்கல் கஃபூரு துர் ரஹ்மா, உனது இறைவன் மன்னிக்கும் தன்மையும் கருணை செய்யும் தன்மையும் கொண்டவனாக இருக்கிறான். லவ் யுஆஹிதுஹும் பிமா கஸபு, இவர்கள் செய்த தீய செயலுக்காக அவர்களை அவன் பிடிக்க நினைத்திருந்தால் அஜ்ஜல லஹுமுல் அஸாப், எப்போ இவர்களுக்கு தண்டனை அல்லாஹ் அனுப்பியிருப்பான். வெயிட் பண்றான், அல்லாஹ்வே இல்லைங்கிறான், நல்லா சாப்பிடு, அல்லாஹ் எங்க இருக்கிறாங்கிறான், இந்த பங்களா வச்சுக்க, இந்த நல்ல சொகுசா இரி. அப்ப இப்படி இறைவனுடைய எல்லா கட்டளையும் மீறான், அவசரப்பட மாட்டேங்கிறான். இன்னும் திருந்துட்டுமே, கடைசி நேரத்து சாகும் போதே திருந்தி சாவறாங்கன்னு பார்ப்போமே, நல்ல டைம் கொடுப்போமே. ஒரு 50 வருஷம் டைம் தருவானா ஒருத்தன், 60 வருஷம் டைம் தருவானா உங்களுக்கு அவகாசம், 2 நாள் தான் உனக்கு டைம், அதுக்குள்ள ஒழுங்கான ஆயிக்கன்னு சொல்லுவோம். அல்லாஹ் என்ன செய்யறான், 60 வருஷம் 70 வருஷத்தை கொடுத்து இன்னும் ஆகுடா இன்னும் ஆகுடா இன்னும் திருந்துடா திருந்துடா திருந்துடாங்கிறான். அப்ப அந்த மாதிரி நான் அவசரப்படாமல் இருக்கிறேனே, அது கூட அந்த கருணை தான். உன்னோடு நான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு பாத்தியா? இறை வந்தவன நீ கொடூரமான மட்டும் நீ பாக்குற, அதை காட்டுறதுக்கு வேற இடம் வச்சிருக்கிறேன், மிதிக்கிறதுக்கு ஒரு இடம் தனியா வச்சிருக்கிறேன், இங்க காட்ட மாட்டேன். இங்க பொறுத்த வரைக்கும் நான் எப்படி இருக்கேன், உனக்கு எவ்வளவு டைம் தரணுமோ, எவ்வளவு அவகாசம் தரணுமோ, எவ்வளவு வாய்ப்பு தரணுமோ, அதை விட லட்சம் மடங்கு கோடி மடங்கு நான் தந்துகிட்டே இருக்கிறேன். அப்ப இதுல 18வது சூறாவுல 58வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி மனிதன்கிற முறையில மறந்துடுறோம், தவறுதலாக சில காரியங்களை செய்யறோம். இதை வந்து எல்லா தப்பு செய்யறவனு இதைத்தான் சொல்லுவான். ஒரு மனிதனுக்கு மனிதன் நம்ம ஒரு வேலை ஒருத்தனுக்கு ஏவுறோம், ஏன்டா செய்யலன்னு கேளுங்களேன், மறந்துட்டேமா, வேணும்னு செய்யாட்ட வேணும்னே செய்யாம இருந்திருப்பான். கேட்டா என்ன செய்வான், மறந்துருச்சு அப்படின்னு சொல்லி தன்னை தப்பிச்சுக்கிறது பார்ப்பான். அப்ப இந்த மாதிரி உள்ளதுனால நம்ம ஏத்துக்கிற மாட்டோம். மறதி எல்லாரும் சொல்லுவாங்கிறதுனால நம்ம என்ன செய்வோம், நீ மறந்துட்டு செஞ்சாலும் சரி உனக்கு தண்டனை தண்டனை தான் அப்படின்னு சொல்லுவானா இல்லையா? ஏன்டா நீ வந்து இது மாதிரி வந்த, லைசன்ஸ் எடுக்காம ஏன்டா வண்டியில வந்த, நான் மறந்துட்டேன், மறந்துட்டா ஃபைனை கட்டுறா சொல்லுவானா இல்லையா? மறந்துட்டேன்னு நீங்க சொன்னா வண்டியில போயிட்டு இருக்கிறீங்க, லைசன்ஸ் இல்ல, போலீஸ்காரன் பிடிச்சு விட்டான், மறந்துட்டேன்னா விடுவானா? விட மாட்டான். அப்ப வந்து மறதிங்கிறத வந்து உலகத்துல பெரும்பாலும் ஏத்துக்கிற மாட்டாங்க. ஆனா இறைவன் என்ன பண்றான்னு கேட்டா நமக்கு சொல்லி தர்றான். இறைவன் கேட்க சொல்றான், ரப்பனா இறைவா, லா துஆஹிதுனா, எங்களை பிடித்து விடாதே. எதுக்கு பிடித்து விடாதே? இன் நசீனா அவக்தானா, நாங்கள் மறந்து விட்டால் அல்லது தவறு ஏதாவது செய்து விட்டால் எங்களை கொஸ்டின் பண்ணாத அல்லாஹ் அப்படின்னு என்கிட்ட கேளு. கேளு நம்ம சொன்னான்னு அர்த்தம், தருமான்னு அர்த்தம். நம்மளை கூட கேட்க சொன்னாடே என்கிட்ட கேள்றா, மறதியா செஞ்சா என்னை விட்டுருவான்னு போய் கேட்டு வச்சுக்க அட்வான்ஸா, நான் உன்னை பிடிக்க மாட்டேன். தவறு ஏதாவது உனக்கு முன்ன பண்ண செஞ்சுட்டா, கோவத்துல ஏதாவது சொல்லிட்டேன்னு வையி, கோவத்துல ஏதாவது செஞ்சுட்டேன்னு வையி, அதுக்கெல்லாம் என்னை கொஸ்டின் பண்ணாத அல்லான்னு என்கிட்ட பெட்டிஷனை போட்டு வையி, அட்வான்ஸாவே மனு கொடுத்துருங்கிறான் அல்லாஹ். அப்ப இறைவா நாங்கள் மறந்து விட்டால், தவறாக செஞ்சு விட்டால் எங்களை பிடிக்காதுன்னு சொல்லக்கூடிய இந்த வசனம் இரண்டாவது சூறாவுல 286வது வசனத்தில் இருக்கிறத பார்க்கிறோம். 35வது சூறாவுல 45வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான், உலவு யாஹிதுல்லாஹு நாஸ பிமா கஸபு, இந்த மனிதர்கள் செய்கிற காரியத்திற்கு அல்லாஹ் அவர்களை பிடிக்க நினைத்தால் மா தரக்க அலா லஹரிஹா மின் தாபத்தின், இந்த பூமியுடைய மேற்பரப்பில ஒரு ஜீவனை கூட உசுரோட விட்டு வைக்க மாட்டான். புடிக்க நினைச்சாண்டு வைங்க, ஒண்ணு ஒண்ணுக்கு நுணுக்கமா ஒரு அரசாங்கம் கணக்கு பாக்குற மாதிரி பார்த்தாண்டு வைங்க, அவ்வளவுதான். ஒரு நிர்வாகத்துல கணக்கு பார்க்குவான ஒரு மேனேஜர், ஒரு முதலாளி, அந்த மாதிரி கணக்கு பார்க்க வச்சான்னு வைங்க, நீங்கள் ஒழுங்கான வேலைக்காரர்கள் கிடையாது. மனுஷன் வேலை செய்யும் போது மட்டும் ஒழுங்கா சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி வேலை செய்றீங்க. அல்லாஹ்வுக்கு வேலை செய்யும் போது மட்டும் அவனுக்கு எவ்வளவு வேலை செய்யணுமோ அதுல 5% செய்ய மாட்டேங்கிறீங்க. அப்ப உங்களை என்ன செய்யறது? எல்லாரும் ஃபெயில் ஆக்கணுமா இல்லையா? ஆக்க மாட்டேன், விட்டு வச்சிருக்கிறேன், ஒரு ஜீவனை கூட விட மாட்டேன் அப்படின்னு எல்லாம் என்ன